வணக்கம், nerupputhamizhan. எல்லாரும் தமிழ்நாட்டை திராவிட நாடு அப்படின்னு சொல்லிக்கிறோம், சொல்லிக்கிறானுங்க. அப்போ அப்படி சொல்கிறவன் எல்லாருமே நான் சொல்கிறேன் விபச்சாரத்துக்கு பிறந்தவனுக்கு தான் திராவிட நாடு தமிழ்நாடு அப்படின்னு சொன்னான். நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம திருச்சி மலைக்கோட்டை அந்த மலை வந்து நான்கு மில்லியன் நானூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்திருக்குது. அப்போது இந்தியாவில் எந்த ஒரு இமயம், நீங்கள் சொல்லக்கூடிய இமாலயா, இமயமலை அது கூட பிறந்துச்சானா அதுக்கு வரலாறு கிடையாது. ஆனால் இதுக்கு வரலாறு இருக்குது. இரநூத்தி எழுபத்தி ஐந்து அடி உயரம். நீங்கள் அந்த இரநூத்தி எழுபத்தி ஐந்து அடி உயரத்திற்கு நம்ம நம்மளுடைய அன்றைய காலங்களில் உள்ள மன்னர்கள் அவங்க அப்படியே படிகளை அமைச்சு நமக்கு வச்சிருக்கிறாங்க. போய் சாமி கும்பிட்றோம். குகை குடை வரைவு கோயில்கள் வந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கோயிலும் இதுதான். இது உள்ளே போனீங்கன்னா தமிழர்களினுடைய வரலாறுன்னு சொல்றதற்கு மகேந்திரவர்மனுடைய குகை குகை ஒரு கோயில் ஒன்று உள்ளே இருக்குது. அப்போது நம்ம மன்னர்கள் ஆட்சி புரிந்தாங்க, தமிழர்களினுடைய ஆட்சி காலம் இருந்தது, தமிழர்களுடைய வரலாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு பெரிய உதாரணம். இதில் எங்கெங்க இருக்குது திராவிடம்? திராவிடம்னு சொல்றவனால விபச்சாரத்துக்கு பிறந்தவன் தான். அவன் தான் தமிழ்நாட்டில் வாழ்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன். ஸ்டாலின் திராவிடம்னு சொல்றாருன்னா அவங்க தெலுங்கர்களுங்க, அவங்க சொல்லுவாங்க. நீ எப்படி திராவிடம்னு சொல்ல முடியும்? உனக்கு நீ ஓட்டு யாருக்கு வேணாலும் போடுறது ஓ விருப்பமா இருக்கலாம். ஆனால் நான் இது திராவிட பூமி திராவிட மண்ணுன்னு சொன்னேன்னா நீ உன் தாய்க்கு பிறக்கலைன்னு அர்த்தம். நீ தான் விபச்சாரத்துக்கு பிறந்தவனாக அர்த்தம்.